திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் நாற்பத்தி ஐந்தாவது திருப்பதிகம், தலம் திரு ஆரூர், பண் கௌசிகம். திருச்சிற்றம்பலம். அந்தமாய் உலகு ஆதியும் மாயினான் வெந்த வெண்பொடி பூசிய வேதியன் சிந்தையே புகுந்தான் திரு ஆரூர் எம் எந்தை தான் என்னை என்று கொளுங்கொலோ. கருத்தனே கருதார் புறம் மூன்றெய்த ஒருத்தனே உமையாளொரு கூரனே திருத்தனே திரு ஆரூர் எம் தீவண்ண அறுத்த என் என்னை அஞ்சல் என்னாததே. மறையன் மாமுனிவன் மறுவார் புறம் இறையின் மாத்திரையில் எரிவூட்டினான் சிறை வண்டார் பொழில் சூழ் திரு ஆரூர் எம் இறைவன் தான் என்னை என்று கொளுங்கோலோ. பல்லில் ஓடு கை ஏந்தி பலி திரிந்து எல்லி வந்திடு காட்டெரியாடுவான் செல்வம் மல்கிய தென் திரு ஆரூரான் அல்லல் தீர்த்து என்னை அல்லல் தீர்த்தென்னை அஞ்சலேனுங்கோலோம். குருந்தம் மேறி கொடிவிடு மாதவி விரிந்து அலர்ந்த விரை கமழ் தேன் கொன்றை திருந்து மாடங்கள் சூழ் திரு ஆரூரான் வருந்தும் போது என்னை வாடலேனுங்கோலோ. வார்கொள் மென்முலையாள் ஒரு பாகமா ஊர்களார் இடு பிச்சைகொள் உத்தமன் சீர்கொள் மாடங்கள் சூழ் திரு ஆரூரான் ஆர்கனாயனை அஞ்சல் எனாததே.
வளைக்கை மங்கை நல்லாளையோர் பாகமான் துளைக்கை யானை துயர்பட போர்த்தவன் திளைக்கும் தன் புனல் சூழ் திரு ஆரூரான் இளைக்கும் போது எனை என்று கோளுங்கோலோம். இலங்கை மன்னன் இருபது தோளிர கலங்க கால் விரலால் கடை கண்டவன் வலங்கொள் மாமதில் சூழ் திரு ஆரூரான் அலங்கல் தந்தெனை அஞ்சலேனுங்கோலோ. நெடிய மாலும் பிரமனும் நேர்கிலா படியவன் பணிமாமதி சென்னியான் செடிகள் நீக்கிய தென் திரு ஆரூர் எம் அடிகள் தான் எனை அஞ்சலென்னுங்கோலோம். மாசுமெய்யினர் வன்துவராடை கொள் காசை போர்க்கும் கலதிகள் சொற்கோளேல் தேசம் மல்கிய தென் திரு ஆரூர் எம் ஈசன்தானென்னை என்று கொளுங்கோலோ. வன்னி கொன்றை மதியொடு கூவிளம் சென்னி வைத்த பிரான் திரு ஆரூரை மண்ணு காழியுள் ஞான சம்பந்தன் வாய் பண்ணு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. மண்ணு காழியுள் ஞான சம்பந்தன் வாய் பண்ணு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் அல்லியம் பூங்கோதை அம்மை உடனுரை அருள்மிகு புற்றிடங்கொண்டநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.